இந்த தைப்பூசம் வந்து எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரணும். murugan வந்து தாயாரிடத்திலிருந்து, பார்வதி தேவியிடத்திலிருந்து வேலை வாங்கிய நாள் அப்படிங்கிறதா இந்த தைப்பூச திருநாள். இந்த தேவியான அம்பாளும் வணங்குவது மிக சிறந்த நாளாக இந்த நாள் விளங்குவது. அம்மானே தன் பையனுக்கு வேலை எடுத்து கொடுத்த நாள். தைப்பூசத்துக்காகவே நாற்பத்தெட்டு நாள் விரதம்ங்கிறது எடுக்கிறாங்க. வேண்டுதல்களே இல்லைனாலும் murugan வந்து அவங்களுக்கு முன்னின்று அவங்க நினைத்த காரியத்தை அங்க நடத்தி கொடுக்கறாங்க அப்படிங்கிறது அவர்கள் கூறிய தகவல். இந்த பால் காவடி, பன்னீர் காவடி, காவடி எடுக்கக்கூடிய நிகழ்வு. எங்கேருந்தோ ஒரு குழந்தை கூட அந்த இடத்துல வந்து ஆடுறதை பார்க்கலாம். முருகனே வந்து ஆடின மாதிரி நமக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல், அந்த இடத்துல ஒரு உணர்வு அப்படிங்கிறது அங்க ஏற்படும். யாரெல்லாம் ஞானம் வேணும், புத்தி வேணும், அதே மாதிரி ஒரு தெளிவு வேணும் யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பழனிக்கு போயிட்டு வந்தாலே மாற்றம் கிடைக்கும். அழகு குத்துதல்னு ஒரு நேர்ச்சை இருக்கும். சிலருக்கு வந்து வேல் காவடி கூட எடுப்பாங்க. அந்த மாதிரி காவடி எடுப்பது அப்படிங்கிறது இந்த கன்னியா லக்னம் இல்லைன்னா கன்னியா ராசி யார் பண்ணாலுமே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது கிடைக்கும். மிதுன ராசி யாருக்கு இருக்குதோ நீங்க வந்து காவடி எடுத்தா போதும்.
வணக்கம். இன்று நம்முடன் ஏஎல்பி ஜோதிடர் உமா வெங்கட் அவர்கள் நம்முடன். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தைப்பூசம், தைப்பூசம்னு சொன்னாலே நம்ம முருகப்பெருமானுடைய நிறைய திருவிழாக்கள்ல முதன்மையான திருவிழான்னு பார்த்தாக்க இந்த தைப்பூசம் தான். உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக கோயில்களில் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வுடைய சாராம்சம் என்ன, வரலாறு?
இந்த தைப்பூசம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடியதுன்னா, murugan கோவில் எங்கெல்லாம் குன்று இருக்குதோ அங்கெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. முருகனுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வந்து தைப்பூசத்தை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதை முதன்மையாக சொல்லணும்னா பழனி. இந்த காவடி எடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பால்குடம், காவடி, அது மாதிரி எங்கெல்லாம் அவங்க யார் எந்த இடத்துல இருந்தாலும் சரி எடுப்பது அந்த நாட்களில் பாத யாத்திரையாக வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அவங்க நினைத்த காரியம் இந்த நாட்களில் இந்த மாதிரி வேண்டுதல் பண்ணுறதுனால நடக்குதானா நிறைய நடக்கிறது. இப்போ மதுரை சுற்றி வட்டாரங்கள், அதே மாதிரி கோவில்பட்டியில் உள்ளவங்க, திருச்செந்தூரில் உள்ளவங்க, இந்த மாதிரி சுற்றி வர இருக்கிறவங்க, இப்போ சென்னையிலேருந்து கூட நாங்கள் தைப்பூசத்துக்கு பழனிக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஒரு மண்டலம் விரதம் இருப்பது, அவங்க அங்கே செல்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. நான் பார்த்த நிறைய குடும்பங்கள் வந்து தைப்பூசத்துக்காகவே பெண்களும் சரி ஆண்களும் சரி மாலையிட்டு, ஆண்களானா ஒரு நாற்பத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம்ங்கிறது எடுக்கிறாங்க. பெண்களானா பதினோரு நாள் அந்த மாலையிட்டு தைப்பூசத்தை அன்னைக்கு அவங்க பால்குடம் இல்லைன்னா பால் காவடி, இந்த ரெண்டு காவடியுமே எடுத்து அந்த murugan வழிபாடு இந்த நாட்கள்ல செய்றாங்க. அவங்களுக்கு எந்த வேண்டுதல் வேண்டுதல்களே இல்லைன்னாலும் murugan வந்து அவங்களுக்கு முன்னின்று அவங்க நினைத்த காரியத்தை அங்க நடத்தி கொடுக்கறாங்க அப்படிங்கிறது அவர்கள் கூறிய தகவல். ஏன் இந்த தைப்பூசம் வந்து இவ்வளோ விசேஷமாக கொண்டாடப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, murugan வந்து ரொம்ப விசேஷமான கடவுள். நீங்க வந்து எல்லா இடத்துலையும் முருகனை பார்க்கலாம். இப்ப நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தாலும் சரி, கோவில் ரீதியாக பார்த்தாலும் சரி, murugan வந்து குழந்தை வடிவமாகவும் இருக்கிறார். குழந்தை பிறக்காதவங்களுக்கு வந்து சஷ்டியில விரதம் இருந்தாலே அகப்பையில்னு சொல்லக்கூடிய கருப்பையில் கரு உருவாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பெரியவங்க சொன்னதுதான், நம்ம புதுசா சொல்றது கிடையாது. அப்ப அந்த குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம murugan அப்படிங்கிறது கும்பிடுறோம். கொஞ்சம் அந்த பருவம் ஏந்தினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவது அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகனை வழிபாடு பண்ணாலே வீடு அமைப்பு அப்படிங்கிறது அங்க இருக்குது. சரி, அதுக்கப்புறம் போனீங்கன்னா சொத்து தகராறு ஏதாட்டும் இருந்ததுன்னா murugan கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே அந்த நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறது இங்க ஒரு சொல்லலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீண்ட நாள் கடன் அப்படிங்கிறது யாராட்டி சொன்னாங்கன்னா முருகனை போய் கும்பிடு, அவருக்கு சஷ்டி விரதம் இரு, இல்லைன்னா சஷ்டி கவசத்தை சொல்லு, உனக்கு கடன் அப்படிங்கிறது குறையும், அதற்குண்டான வருமானத்தை அவர் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்ங்கிறது ஜாதக ரீதியாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கப்புறமும் மேல போனீங்கன்னா நோய்க்காரகன்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசி, அதோட அதிபதின்னு சொல்லக்கூடியது செவ்வாய், அதற்கு அதிபதின்னு சொல்லக்கூடியது murugan. அப்ப அந்த கடவுளுமே அந்த நோய்க்கு தீராத நோய்க்கு என்ன நோயினே தெரியாது, ஆனா murugan கோவில் போனேன், நான் சுவாமி தரிசனம் பண்ணேன், எனக்கு நோய் குறைஞ்சிருச்சு. திருச்செந்தூர்ல இதை சொல்லாதவங்க யாருமே கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மண்ணின் மகிமை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த முருகனை வந்து காலாகாலமும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் திருமணத்திற்கு கூட அதை எடுக்கலாமான்னா முருகனை தான் பிடிக்கிறாங்க. ஏன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் எடுத்து அந்த திருமணத்தை வந்து நடத்தி வைக்கிறது அந்த முருகனேன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாம் திருமண யோகம்னு சொல்லுவோம். ஏன்னா murugan வந்து முதல்ல தெய்வ யானையை மணந்து பின் வள்ளியை மணக்கக்கூடியது. இந்த ரெண்டு திருமணத்தையும் நடத்தி வைத்தவர் யாருன்னா murugan மட்டுமே. அப்ப அந்த இரண்டாம் திருமண யோகத்தை கொடுப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். அந்த திருமணத்துல ஒற்றுமை நிலைநிறுத்துவதற்காக அவங்க murugan வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இதுல மறுமணம் ஒரு வார்த்தை அப்படிங்கிறது இருக்குதுன்னா அந்த மறுமணம் செய்தும் ரெண்டு பேரோட வாழ்க்கையில ஒற்றுமை நிலைநிறுத்துறதுக்காக திருச்செந்தூர் கோவில்ல பாத்தீங்கன்னா திருமணம் ஆனவங்க கூட ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ஒண்ணு இருந்ததுன்னா அந்த கோவில்ல போய் மறுபடியும் அதே பெண் அதே ஆண் மறுமணம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவே இங்க அமையிறதுன்னு சொல்லலாம். சோ எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா murugan வந்து நிறைந்து இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்ப தைப்பூச திருநாள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு வழிபாட்டை இப்ப வீட்ல இருந்தே நம்ம வந்து சாமி கும்பிடுறோம் அப்படிங்கிறப்ப என்ன மாதிரியான வழிபாடு எடுக்கணும்?
இந்த தைப்பூசம் வந்து எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரணும்.
இப்போ இந்த அசுர வதம் வதம் நடக்கிறதுக்கு முன்னாடி murugan வந்து தாயாரிடத்திலிருந்து, பார்வதி தேவியிடத்திலிருந்து வேலை வாங்கிய நாள் அப்படிங்கிறதா இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூசத்துல அது நடந்ததா அப்படின்னா இது நடந்தது. அப்ப இங்க முருகனை மட்டும் இல்லாமல் தேவியை, தாயாரான பார்வதி தேவியை வணங்குவதும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இந்த தைப்பூசம்ங்கிறது இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்துல வந்து நடராஜர் வந்து தாண்டவம் ஆடுறாரு. சிதம்பரத்துல வந்து நடராஜ தாண்டவம் அப்படிங்கிறது ஆடுறாரு. அந்த நாளை அந்த இடத்துல வந்து பார்வதி பார்த்தாங்க. அதை பார்த்து விட்டு நாமும் அதே மாதிரி அந்த நடராஜ தாண்டவம் ஆடணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்தது. இந்த மகாவிஷ்ணுவும் அதே மாதிரி பிரம்மாவும் அதை பார்த்து ரசித்தார்கள். இதே மாதிரி நம்மளும் ஆடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாயாருக்கு, அம்பிகைக்கு வந்ததுனால இந்த அம்பிகை வந்து இந்த தை மாசத்தில் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவியும் சேர்ந்து நடனமாடிய நாள் அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருநாள். அப்ப இந்த தைப்பூசத்துல முருகனை மட்டும் இல்லாமல் இந்த தேவியான அம்பாளும் வணங்குவது மிக சிறந்த நாளாக இந்த நாள் விளங்குவது. அம்மானே தன் பையனுக்கு வேலை எடுத்து கொடுத்த நாள். எதற்காகன்னா இந்த தீமைகளை அழித்து நன்மைகளை உலகிற்கு கொண்டு வர்றதுக்காக உகந்த நாள் அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருநாள். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம என்ன செயல் செஞ்சாலுமே எனக்கு ஒரு மனக்கசப்பு இருக்குது. இப்போ இந்த குடும்பங்கள்ல நிறைய பாத்தீங்கன்னா சண்டைகள் அப்படிங்கிறது வரும். அதை விளக்குவதற்காக என்னைக்கு போய் மத்தியஸ்தம் பேசணும்னா இந்த நாள்ல பேசலாம். இல்லைன்னா இந்த நாளுக்காக நம்ம வேண்டிக்கலாம். எனக்கு எங்க குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் இருக்குது, அதை விலக்கித்தா முருகா அப்படிங்கிற மாதிரியே அந்த murugan வழிபாடு அப்படிங்கிறத பண்ணாலே நம்மளுடைய அந்த மனக்கசப்பு அப்படிங்கிறதை நமக்கு இல்லாம கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருக கடவுள் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லலாம்.
தைப்பூச திருவிழான்னு நம்ம சொன்ன உடனே நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் வந்து பால் காவடி, பால் குடம் எடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப காவடி அப்படிங்கிறது ஒரு பிரதானமான ஒரு விஷயமா வருது. இப்போ இந்த முருகர் வழிபாடு, காவடி என்ன தொடர்பு?
இந்த காவடி எடுப்பதோட பார்த்தீங்கன்னா நீங்க பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நிகழ்வு. நீங்க வந்து மாலையிட்டு ஒரு பால் குடம் எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்வது உண்மையிலேயே எல்லாரையும் குளிர வைக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனா முருகனை மாத்திரம் இந்த பாலாபிஷேகத்துல குளிர வைக்க முடியுமானா அவர் மனம் நிறைந்து நமக்கு நிறைந்ததை அப்படிங்கிறது அதிகமாகவே தருவார் அப்படிங்கிறது உண்மை. இதை நம்ம எல்லாருமே பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். காவடி எடுக்கிறது முருகனுக்கு பிடித்த விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா காவடி விளையாட்டு. அவர் லயிச்சு விளையாடக்கூடிய ஒரு தன்மை, லயிச்சு பார்க்கக்கூடிய தன்மை அப்படின்னா இந்த பால் காவடி, பன்னீர் காவடி, காவடி எடுக்கக்கூடிய நிகழ்வு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேருந்தோ ஒரு குழந்தை கூட அந்த இடத்துல வந்து ஆடுறதை பார்க்கலாம். முருகனே வந்து ஆடின மாதிரி நமக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல், அந்த இடத்துல ஒரு உணர்வு அப்படிங்கிறது அங்க ஏற்படும். அவ்வளோ ஒரு மகத்துவம் நம்மளுடைய நம்ம உடல்ல வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட கோவப்பட்டிருப்போம், ஆங்காரப்பட்டிருக்கோம், ஒரு சிரிப்பை காட்டாம இருந்திருப்போம். ஆனா அந்த காவடி எடுக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாத்தையும் மறந்து ஒரு கை தட்டுறது, நம்ம கால் வந்து அழகா அந்த இடத்துல தாளம் போடுறது, நாம் நாம் இல்லாம தெய்வத்தோட லயிச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த காவடி நடக்கக்கூடிய இடங்களில் மட்டுமே அந்த மேளதாளங்களும் அந்த காவடியும் நம்மளை மறக்க செய்து பகவானிடத்தில் லயித்து செல்லக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது முருகருக்கு பிடிக்குமானா முருகருக்கு பிடிக்கும். சில இடங்கள்ல சொல்லுவாங்க, முருகனே வந்து ஆடிட்டு போன மாதிரி எங்களுக்கு ஃபீல் இருக்குது, அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய துணைக்கு முருகரே வந்து ஆடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஏன்னா இந்த பழனி அப்படிங்கிறது காவடிக்கு மிகச்சிறந்த நாள். ஆஹ் எல்லாருக்குமே தெரியும் பழனி உருவான கதை. கோவிச்சுக்கிண்டு பழனி மலை மேலதான் முருகன் போய் உட்கார்ந்தாரு அந்த ஞான பழத்திற்காக. எதற்காக? ஞான பழத்திற்காக. யாரெல்லாம் ஞானம் வேணும், புத்தி வேணும், அதே மாதிரி ஒரு தெளிவு வேணும் யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பழனிக்கு போயிட்டு வந்தாலே மாற்றம் கிடைக்கும். எனக்கு மன தெளிவு இல்லை, நான் என்ன செய்யணும்னு ஒரே குழப்பமாக இருக்கிறது, எது சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு திராசுல நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் சாயறதா அந்த பக்கம் சாயறதா. அவர்கள் கண்டிப்பாக இந்த பழனி கோவிலுக்கு நீங்க தைப்பூசத்துல போக முடிஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய எல்லா நாட்கள்லயும் நீங்க பழனி போக முடிந்தவர்கள் கண்டிப்பாக போகணும்னு சொல்லுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை பழனி போகணும். ஏன்னா நம்மளுடைய ஆத்மா மனம் சுத்தமடையக்கூடிய, நம்மளுடைய மனசை வந்து நிறைவு செய்யக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பழனி தான். ஏன்னா அங்க போய் அவர் சமாதானம் அடைந்தார் அப்படிங்கிறது தான் அந்த உண்மை. எல்லாத்தையும் திறந்து இருந்த இடம், ஆண்டி கோலத்தில் அமர்ந்த இடம் தான் அந்த பழனி. அப்ப எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த இதுவே வேண்டான்னு சொல்லி இருந்த இடம் அந்த பழனி. அங்க போயிட்டு வந்தாலே, அந்த மலை ஏறி போனாலே போதும், நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கடன், வருமானம், குழந்தைகளை பத்தி கவலைகள், இதெல்லாம் நிறைய பெற்றோர்கள்ங்கிறது சந்திக்கிறாங்க. என்ன செய்யணும், திக்கற்று நிற்கிறார்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். இவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே இவங்க வாழ்க்கையில மாற்றம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ முருக வழிபாடு அப்படின்னு எடுத்த உடனே நம்ம வந்து ஜோதிடத்தோட நம்ம தொடர்பு படுத்தி பார்க்குறப்ப எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசம் இந்த மாதிரியான முருக வழிபாட்டு நாட்கள், sasti விரதம் இதெல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும், இந்தந்த ராசிக்கு வந்து கண்டிப்பாக முருக வழிபாடு, ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு தெய்வம் இருக்கும் இல்லையா?
இப்போ மேஷ ராசிக்காரர்கள் இதை செய்யலாமானா கண்டிப்பாக செய்யலாம். இதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்கள் தலைக்கு மேல பால் குடம் எடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதற்கு ஒரு தத்துவம் அப்படிங்கிறது அங்க இருக்குது. அதுல உள்ள நட்சத்திரங்கள் அதை நம்மளை செய்ய வைக்குமானா செய்ய வைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்கள் வந்து காவி உடை அணிந்து இந்த பதினோரு நாள் உங்க வேலை நிமித்தம் பதினோரு நாள்னா குறைந்தது பதினோரு நாள் அந்த விரதம் இருந்து காவி ட்ரெஸ் போட்டுக்கிண்டு இல்லைன்னா பச்சை வஸ்திரம் அணிந்து கொண்டு அந்த பகவானுக்கு பால் குடம் எடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஏன் பால் குடம் இவங்க காவடி எடுக்க கூடாதானா? கண்டிப்பாக கிடையாது. இவங்க பால் குடம் மட்டுமே எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த கன்னியா லக்னம், கன்னியா ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா அழகு குத்துதல்னு ஒரு நேர்ச்சை இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வேல் வந்து குத்துவாங்க நாக்குல, இது வரல சிலருக்கு வந்து வேல் காவடி கூட எடுப்பாங்க. அந்த மாதிரி காவடி எடுப்பது அப்படிங்கிறது இந்த கன்னியா லக்னம் இல்லைன்னா கன்னியா ராசி யார் பண்ணாலுமே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது கிடைக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் கன்னியா லக்னமாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அக்னி காவடி போயிட்டு வந்தாங்க. அது அவர்களே விரும்பி செய்த ஒரு செயல். அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்க்க முடிந்தது. அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லைன்னா தெரியாம செஞ்சாங்களான்னு தெரியல, பட் அவங்க வாழ்க்கையில மாற்றம்ங்கிறது கொடுத்தது அப்படிங்கிறத என்னால உணர முடியும். சரி, இந்த மிதுன ராசி யாருக்கு இருக்குதோ நீங்க வந்து காவடி எடுத்தா போதும், வெறும் காவடி எடுத்தா போதும். அதுல எந்த அழகு குத்துதல் அது எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இன்னொருத்தங்க கும்பராசி. இந்த கும்பராசி போகக்கூடியவங்க அதுவும் இந்த பறவை காவடி எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி காவடி எடுத்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷங்கிறது கண்டிப்பாக முருகனுக்கு அப்படிங்கிறது இருக்கும். இவங்க இதை செய்தாலே இந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக அமையும் சொல்லலாம். சிலர் கேட்பாங்கல்லவா, எனக்கு வந்து வீடு கட்டணும்னு ஒரு பாக்கியம் இருக்குது, நான் என்ன செய்யலான்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, இந்த மகர ராசி யார் இருக்குதோ கண்டிப்பாக நீங்க பால் குடம் எடுத்தாலே போதும், மனை பாக்கியம் வீட்டுல விரைவில் அந்த வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது மனையில ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இங்க கொடுக்கும். இந்த ராசிக்காரர்கள் இதை செய்தாலே அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது கண்டிப்பாக முருகன் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
தைப்பூச விரதம் குறித்தும் தைப்பூச நிகழ்வு குறித்தும் அதுவும் ஜோதிடம் கலந்து நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.